Good morning Mataji.
Good morning.
காலங்காத்தால கிளம்பி எங்கே போயிட்டுருக்கீங்க?
இன்னைக்கு சில்ட்ரன்ஸ் டேன்றதால ஒரு ஸ்கூல்ல கெஸ்டா கூப்பிட்டுருக்காங்க, அதுக்காக போயிட்டு அங்க போயிட்டு பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.
எந்த எந்த ஸ்கூலில் கூப்பிட்டாங்க?
Alpha Matric Higher Secondary School, Peerkankaranai ஊர் பேரு. அங்கதான் கூப்பிட்டுருக்காங்க, அங்கதான் போயிட்டு இருக்கோம். அங்க போயிட்டு பார்க்கலாம்.
ம்.
எப்படி எனக்கு தலை ரொம்ப தலை வலிக்குது, நான் பக்கத்து கடையில போய் டீ சாப்பிட்டு விட்டாங்களா சார்? அப்போ அது தவறு, தப்பு. இப்ப பாடுங்க பாப்பா அந்த பாட்டை. தவறு என்பது தவறி செய்வது. உடல் சார்ந்த விஷயத்துக்கு என்னென்ன தேவை, உறுப்பு சார்ந்த விஷயத்துக்கு என்னென்ன தேவை, அதை எப்படி நம்ம பாடிக்கு உட்கொள்வது என்பதை பத்தி நான் பேசிட்டு இருக்கோம். சரியா? இந்த ஏஜ்ல இருந்து நீங்க இந்த தானியத்தை, இந்த உணவுப் பொருட்களை, இயற்கை உணவுப் பொருட்களை உட்கொண்டால்.
Happy morning to all. I take this opportunity to welcome our dear students on this occasion of Children's Day. Happy Children's Day, my dear students. It is, it is a great honor and pleasure on behalf of Alpha family. We welcome our Honorable Judge, Missus R. Pushpalata, who is a famous YouTuber channel, Latto's Kitchen. She has a passion of, passion of cooking. We welcome you, ma'am, on this Children's Day. Today, the topic for Children's Day is food best for organ, that is Unavum Urupum. Once again, happy Children's Day to all my beloved students. Thank you. We request our director, Doctor S. Benenraj sir, to come forward to honor our judge. Thank you, sir.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லா குழந்தைங்களுக்கும் ரொம்ப நன்றி. என்னை கூப்பிட்டதுக்கு சாருக்கு ரொம்ப நன்றி. எல்லாரும் சில்ட்ரன்ஸ் டேல ரொம்ப சந்தோஷமா இருங்க. நான் ரொம்ப பேசுனதில்லை, அதெல்லாம் ரொம்ப sorry.
In your class, within two minutes, we will start the event. Thank you.
Welcome claps go.
Art. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இந்த கிளாஸ் போன்ஸ், எலும்புக்கு
எலும்புக்கு.
Explanation next.
பேர் என்ன? என்ன படிக்கிறீங்க? என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
அவக்காடோ அவக்காடோ
எதுக்கு கொண்டு வந்திருக்கீங்க? எதுக்கு கொண்டு வந்திருக்கீங்க? ஐஸ்க்கு நல்லதா? இது எப்படி சாப்பிடணும்? கட் பண்ணி சாப்பிடணுமா? ஜூஸ் பண்ணி சாப்பிடுவீங்களா? சாப்பிடுவீங்களா? ரொம்ப நேரமாக நிற்கிறீங்களே, கால் வலிக்கலையா? ம், பிடிக்குமா சாப்பிட? ஓகே, நல்லா லவுடாக பேசுங்க. தன்சிகா ஸ்ரீ டி, என்ன கொண்டு வந்திருக்கீங்க? எதுக்கு இது? எதுக்கு கொண்டு வந்து? கண்ணுக்கு நல்லதா இது?
சார்லி.
சார்மி, இது எதுக்கு கொண்டு வந்திருக்கீங்க?
கண்ணுக்கு நல்லது.
அது பேர் என்ன?
ஸ்ட்ராபெரி.
ஸ்ட்ராபெரி. உங்கள் தானேம்மா?
சிப்பி.
உங்கள் பேர் என்ன?
தியா.
தியா. ஆ,
காவியாயனி.
காவியா யாழினி கார்குழலி தமிழ் பேர்.
யாழினி.
இது எதுக்கு சொல்லுங்க? ஒன்றுமே பண்ண மாட்டேன், ஒன்றுமே பண்ண மாட்டேன். இது என்ன பண்ண போறீங்க? இது எப்படி சாப்பிடணும்? சாப்பிடுவீங்களா நீங்கள்? இது சாப்பிட மாட்டீங்களா? நல்லா வச்சிருக்கீங்க.
ஸ்பினாச்.
ஸ்பினாச் லிவஸ்டி எனக்கு கொடுக்க வச்சிருக்கீங்களா? எனக்கு கொடுக்க போறீங்களா? சபனிஷா, எதுக்கு நல்லது இது? கண்ணுக்கு நல்லதா? ஆ, சாப்பிட வச்சிருக்கீங்களா?
சாப்பிட.
எதுக்கு நல்லது?
ஐஸ்.
ஐஸ்க்கு நல்லதா? எப்படி சாப்பிடணும் இது?
கட் பண்ண.
அப்படிலாம் நீ சொல்லி தரக்கூடாது. கட் பண்ணி சாப்பிடுவீங்களா? உங்க பேர் என்ன?
சுபிக்ஷா.
சுபிக்ஷா. சத்தமா ஞாபகம் இல்லையா? ஓகே, உங்க பேர் என்ன சொன்னீங்க?
தர்ஷன்.
தர்ஷன்.
Sweet potato.
Sweet potato நல்லா இருக்குமா சாப்பிட்டா? எதுக்கு சாப்பிடணும்? நீ சொல்லி தரக்கூடாது, நீ எல்லாம் திரும்பி இப்படி நிற்கணும், இவன் தான் சொல்லணும். இது சாப்பிட்டா என்ன ஆகும்?
கண்ணுக்கு
கண்ணுக்கு நல்லதா? உன் பேர் என்னப்பா? கவின்குமார்.
ராக்கல்.
பிரக்காலியா? ஓகே கவின்குமார். உன் பேர் என்ன?
பிரபாகரன்.
பிரபாகரன். எது என்னது இது?
பீட்ரூட்.
எதுக்கு எதுக்கு நல்லது?
ஐஸ்.
ஐஸ் நல்லதா? இது எப்படி சாப்பிடணும்? வெட்டி சமைப்பாங்களாம்மா? ஓகே.
பச்சைப்பயிர்.
பசப்பயிர் எதுக்கு எதுக்கு சாப்பிடணும்?
சாப்பிட. ஐ.
ஐஸ்கா?
ரித்தீஷ்.
ரித்திஷ். இது பேர் என்ன? சிகப்பு காராமணி. இது என்னதுமா? இது யார் யார் கொண்டது இது?
அம்மா.
இது யாருது? உன்னோடதா அவனோடதா? உன்னோடதா? உனக்கு நேரம் எடுத்து வச்சுக்கோ. ஆ, உன் பேர் என்ன?
கடுகு.
சர்வீனா? சர்வீன். இது எதுக்கு சாப்பிடணும்? கண்ணுக்கு நல்லதா? உங்க பேர் என்ன?
சபரி.
சபாரிஷ். எனக்கு கொடுப்பியா திராட்சை? கொடுக்க மாட்டியா? இது என்னம்மா? மில்க்கு. பால் எதுக்கு எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
குடிக்க.
குடிக்க. பாலா குடிப்பீங்களா, காப்பி குடிப்பீங்களா?
சொல்லுங்க, பாலா குடிப்பீங்களா காப்பி குடிப்பீங்களா?
கப்பால.
பாலா குடிப்பீங்க, காப்பி பாலா குடிப்பீங்க. உங்க பேர் என்ன?
திருமுருகன்.
திருமுருகன். உங்களுக்கு பால் பிடிக்குமா? திருமுருகன் என்ன கொண்டு வந்திருக்கான்? மில்க் கொண்டு வந்திருக்கான். பாய், எல்லாம் நல்லா சொன்னீங்க, சூப்பரா. Bye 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 bye. Thank you ஆமா, thank you thank you எல்லாருக்கும் thank you. வணக்கம் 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 வணக்கம். Welcome, வந்துட்டேன். ஆ,
ஆசி ஆசி
சத்தமாக பேசணும். ஆசினி, என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
திராட்சை.
எதுக்குமா? எதுக்கு நல்லது திராட்சை சாப்பிட்டா?
வை வை
வயிறு நல்லதா? உங்கள் பேர் என்ன?
சி
அப்ஷி. நீங்கள் என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
பால்.
கையை முன்னாடி வச்சுக்கோங்க.
வயிற்றுக்கு.
நல்லதா? குடிக்கலாமா? பால் மாதிரி குடிப்பீங்களா? உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
அனன்யா.
அனன்யா. மகாலட்சுமி, எதுக்கு கொண்டு வந்திருக்கீங்க இவ்வளோ?
தயிர், வெல்லம்,
ம் ம்
வெந்தயம்.
எதுக்கு?
வயிற்றுக்கு.
என்ன பண்ணி சாப்பிட்ணும்?
வயிற்றுக்கு நல்லது.
ம், எப்படி சாப்பிட்ணும்? காப்பி மாதிரி போட்டு சாப்பிட்ணுமா வறுத்து? தெரியுமா உனக்கு? குடிப்பியா? பேர் என்னம்மா?
ஆச்சி.
ஐஷு. என்ன கொண்டு வந்திருக்கீங்க ஐஷு?
மோர்.
எதுக்கு?
குடிக்க.
நல்லதா? எதுக்கு நல்லது?
வயிற்றுக்கு.
வயிற்றுக்கு நல்லது. நீங்கள் சாப்பாடு மோர் சாப்பாடு சாப்பிடுவீங்களா? பிடிக்குமா? உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
சாயச்சு.
உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு பிடிக்குமா? இது மணத்தக்காளி கீரையா? ஓகே. உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
யாழினி.
யாழினி.
தீக்ஷா. தீக்ஷா.
தீக்ஷா. என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
இளநீ.
எதுக்கு பாது?
குடிக்க.
குடிக்கவா? எதுக்கு நல்லது?
வயிற்றுக்கு நல்லது. ஈஸ்வரமூர்த்தி.
ம், ஈஸ்வரமூர்த்தி.
ஈஸ்வரமூர்த்தி.
கேரட் என்ன பண்ண போறீங்க?
சாப்பிட.
சாப்பிடணுமா? எதுக்கு நல்லது?
உடம்புக்கு.
உடம்புக்கு நல்லதா? உங்களுக்கு பிடிக்குமா கேரட்டு? என்ன படிக்கிறீங்க?
Second standard.
Second standard படிக்கிறீங்களா? ஓகே. உங்கள் பேர் என்ன? நிறைய கொண்டு வந்திருக்கீங்க.
ஜெரான் மேன்லி.
ஆ, இது என்ன பண்ண போறீங்க? எனக்கு கொடுக்க போறீங்களா? பேர் சொல்லுங்க.
தயிர், சர்க்கரை,
ம் ம்
உப்பு,
யார் அது? சொல்லக்கூடாது. ம் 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 எதுக்கு இதெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகும்?
உப்பு, பிஸ்தா, தண்ணி. வயி வயிற்றுல இருக்க புண்ணு சரியாகும்.
ம் சரியாகுமா? உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
ஜெரான் மேன்லி.
வயிற்றுக்கா? இது எப்படி சாப்பிடணும்? கட் பண்ணி சாப்பிடணுமா? அப்படியே சாப்பிடணுமா? ஜூஸ் போட்டு சாப்பிடணுமா? கட் பண்ணி சாப்பிடணுமா? இது பேர் என்ன?
வாட்டர்மெலன்.
வாட்டர் மிலான். உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
வெயில் கணேஷ்.
மெய் கணேஷ். உங்கள் பேர் என்னப்பா?
மித்ரன்.
மித்ரன். என்ன கொண்டு வந்திருக்கீங்க மித்ரன்?
ஆரஞ்சு.
எதுக்கு?
வயிற்று.
வாழைப்பழம் அல்வா. இது என்னது?
பெருங்காயம்.
பெருங்காயம். பெருங்காயம் எதுக்கு சாப்பிடணும்?
நம்ம சாப்பிட்டா அது குளிர்ச்சியாகும்.
ம் கேஸ் ட்ரபிள்லாம் இல்லாமல் பார்த்துக்கும். அதெல்லாம் தெரியுமா உனக்கு? பிடிக்குமா பெருங்காய வாசனை? ம் ஸ்மெல் பண்ணு. சூப்பர். இது என்னது?
வாழைப்பழம் அல்வா.
வாழைப்பழம் அல்வா சாப்பிடுவியா? அல்வா நீ சாப்பிடுவியா? உன் பேர் என்ன சொன்ன?
பார்த்தசாரதி.
பார்த்தசாரதி. என்னது இதெல்லாம்?
பூச்சாலை.
ஃப்ரூட் சாலட் சாப்பிடணுமா? நல்லதா? எதுக்கு?
வயிற்று.
வயிறுக்கு நல்லதா? உங்களுக்கு பிடிக்குமா? என்ன பழம் இதெல்லாம்?
பப்பாயா.
இது சொல்லி தரக்கூடாது. ம் இது தமிழில் கூட சொல்லுங்கள் பரவாயில்ல, இங்கிலீஷில் கூட சொல்லுங்கள் பரவாயில்ல. பேர் என்ன இது?
கிரேப்ஸ், pomegranate, ஆப்பிள்,
ம் ம்
கொய்யா.
கொய்யாக்கா. உன் பேர் என்ன சொன்னீங்க?
செல்வமாறன்.
செல்வ.
மாறன்.
இது என்னது? ஒன்றுமே இல்லை. தண்ணியா? எவ்வளோ குடிக்கணும்?
மூணு லிட்டர்.
மூணு லிட்டர் குடிக்கணுமா ஒரு நாளைக்கா? எல்லாருமே வா? நீ குடிப்பியா? ஆ ஹாட் வாட்டர் குடிப்பியா, கூலிங் வாட்டர் குடிப்பியா? நார்மல் வாட்டர் தான் குடிப்பேன். உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
சேஷப்பிரியன்.
சேஷப்பிரியனா? ஓகே.
லெமன்.
இது எதுக்கு?
உப்பு.
ஜூஸ் போட்டு குடிக்கணுமா? எதுக்கு நல்லது இது சாப்பிட்டா?
வயிறுக்கு நல்லது.
வயிறுக்கு நல்லதா? உன் பேர் என்ன?
விக்னேஸ்வரன்.
விக்னேஸ்வரன். உங்கள் பேர் என்ன?
காஷி.
யாஷிக். யாஷித். எதுக்கு
வயிற்றுக்கு.
சாப்பிடணுமா? உன் பேர் என்ன?
ஆப்பிள்.
ஆ, இது யார் கட் பண்ணது? யார் கட் பண்ணி கொடுத்தது? அம்மா கட் பண்ணி கொடுத்தாங்களா? குகன்.
யுகன்.
யுகன். என்னது இது?
பச்சை பயிறு.
பச்சை பயிறு. எதுக்கு நல்லதுமா?
வயிற்றுக்கு.
வயிற்றுக்கா? எப்படி சாப்பிடணும்?
வறுத்து சாப்பிடணும்.
சாப்பிடுவீங்களா? பிடிக்குமா? பிடிக்காதா? அப்போ எதுக்கு வச்சிருக்க? எனக்கு சொல்றதுக்கா? தினம் சாப்பிடணும் சரியா? அப்பதான் வயிற்றுக்கு நல்லது. ஓகே. உங்க பேர் என்ன சொன்னீங்க?
யுகன்.
யுகன். எல்லாருமே சாப்பிடுவீங்களா? எல்லாமா? ம் சாப்பிடுவீங்களா வேணான்னுவீங்களா? சாப்பிடுவீங்க. Okay, bye bye. Thank you. உங்கள் பேர் என்ன? என்ன படிக்கிறீங்க? தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க. உங்கள் பேருமா?
ஃப்ரீ.
அப்ரின். என்ன கொண்டு வந்திருக்கீங்கம்மா?
ஸ்வீட்.
எதுக்கு?
ஸ்கின்.
ஸ்கின்னுக்கா?
ஜாஸ்லவி. ஜாஸ்லவி.
ஜாஸ்லவி. அப்புறம் ஏது?
அவக்கடா.
அவக்கடா பிடிக்குமா உங்களுக்கு? எதுக்கு நல்லது?
ஸ்கின்.
ஸ்கின்னுக்கு. ஸ்கின் எப்படி பளபளன்னு இருக்குமா? ஆ உங்களுக்கு பிடிக்குமா? சாப்பிடுவீங்களா? கட் பண்ணி வச்சிருக்கீங்களா? இப்படி கட் பண்ணி வச்சா தானே எனக்கு தெரியும். சூப்பர். பொட்டிட்டோ. பொட்டிட்டோ எதுக்கு? ஸ்கின்னுக்கு. கீர்த்தி, என்ன கொண்டு வந்திருக்கீங்க? புதுசாக எடுத்துன்னு வந்திருக்கீங்க ஏதோ. எதுக்கு இது?
Skin.
Skin மழமழன்னு இருக்குமா? பல பலனே இருக்குமா? உங்கள் பேர் என்ன?
Keerthi.
Keerthi.
Lakshya.
லக்ஷிதாவா?
Lakshya.
Lakshya. Okay.
Dry fruits.
Dry fruits எதுக்கு இதெல்லாம்?
White house.
White ஆகிறதுக்கு. அதனால தான் நீங்கள் ஒயிட்டாக இருக்கீங்களா? தினம் சாப்பிடுவீங்களா? ஆ, இதில் என்னென்ன இருக்கு?
பிஸ்தா, பாதாம், காஜு.
ஆ ஆ ஆ இன்னும் ஒன்றே ஒன்று தானே, டக்குன்னு சொல்லுங்க. தெரியாதா? அச்சோ, உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? திராட்சை, காஞ்ச திராட்சை, உலர் திராட்சை, மஷ்ரூம் ஆரஞ்சு. எதுக்கு சாப்பிட்ணுமா இது?
ஸ்கின்.
ஸ்கின் எப்படி இருக்கும்? இது சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்குமா? ஸ்கின் எப்படி இருக்கும்?
க்ளோவாக இருக்கும்.
க்ளோவாக இருக்குமா? இது எப்படி சாப்பிடுவீங்க? சமைச்சா?
ஃப்ரை.
ஃப்ரை. இது அப்படியேவா? ஜூஸ் குடிப்பீங்களா? குடிக்குமா? ம், இதை டே வாரத்தில் ரெண்டு நாள் உங்கள் அம்மாவை செஞ்சு கொடுக்க சொல்லி எல்லோரும் சாப்பிடுங்க. ஓகேவா? உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
நவ்யாஸ்ட்.
நவ்யோஸ்ரீ. இது பேர் பட்டாணியா?
பீஸ்.
சமைச்சா எதுக்கு நல்லது?
ஸ்கின்.
ஸ்கின்னுக்கு நல்லதா? ஸ்ரீ. என்ன இது பொம்மைலாம் செஞ்சுருக்கீங்க?
ஸ்கின்.
எப்படி சாப்பிடணும்? பச்சையாக சாப்பிடலாமா? ம்,
சமையல்.
சமைச்சி.
தாடு தாடு.
தருணா? தருண். இது என்னது? வாட்டர் மிலான். எதுக்கு எதுக்கு நல்லது?
ஸ்கின்னுக்கு.
வந்திருக்கீங்க. உங்கள் பேர்?
பிரகதீஸ்வரன்.
பிரகதீஸ்வரன்.
குக்கும்பர்.
குக்கும்பர் எப்படி சாப்பிடணும்? ம், எதுக்கு நல்லது?
இது பேஸ்ட் மாதிரி அடிச்சா ஸ்கின்னுக்கு நல்லா ஷைனிங்காக இருக்கும்.
அப்படியா? நான் டெய்லி போட்டுக்குவா? எங்கள் வீட்டில் போயிட்டு போட்டுக்கிட்டுமா தினமும்? ஆ, உன் பேர் என்ன?
பிரகதீஸ்வரன்.
ஆ, வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க. எங்கே ஸ்டார்ட்? இதான் ஸ்டார்ட்டா? உங்கள் பேருமா?
அக்ஷிதா.
அக்ஷிதா. என்ன கொண்டு வந்திருக்கீங்க அக்ஷிதா? கொஞ்சம் உங்கள் பேச்சு கொஞ்சம் கொஞ்சம் பேசு.
அவளுக்கு பேச்சு வராது மேம், காதுலயே கேட்காது.
பேச்சு வர. ஓகே.
ஆக்ஷன் மட்டும்தான்.
இது எதுக்கு நல்லது? உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? ம்,
மில்லட்ஸ் வந்து எல்லா எல்லா ஆர்கன்ஸ்க்குமே வந்து நல்லதுதான். பட் I எங்களோட டாபிக் வந்து லிவர். லிவரை வந்து it prevents like fatty லிவரை வந்து ஃபேட்டி லிவர் டிசீசஸ் எல்லாம் ப்ரிவென்ட் பண்ணுது. அப்புறம் வெயிட் லாஸ்க்குமே.
ஓகே. உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
தீஷிகா.
தீஷிகா. அது ஜெயராணி.
இது வந்து லிவருக்கு நல்லது.
லிவர் நல்லதா?
Today I topic is millets.
ம் ம் கிரேப் எதுக்கு நல்லது?
லிவருக்கு நல்லது.
ம்
எலும்பு சத்தை அதிகரிக்கும்.
ம் பேர் என்ன சொன்னம்மா?
ரெபேக்கா.
ரெபேக்கா. ஆ
என்ன என்னோட டாபிக் பேர் வந்து ஓட்ஸு. ஓட்ஸ் வந்து டயட்டுக்கு நல்லது. இருக்கும், அதுக்குள்ள கொட்டை வந்து பெருசாக இருக்கும்.
ம்
லிவருக்கு நல்லது. Vitamin C, E, K.
ம் எல்லாமே இருக்கா?
Thank
உங்கள் பேர் சந்தனாவா? ம் சஞ்சனா. ம்.
சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லது. முடி கொட்டுறதுலாம் தடுக்கும். கொழுப்பு கரைக்கும். டாபிக் is liver. வந்து விட்டமின் விட்டமின் மூலமாக லிவர் லிவர் ஏன்னா லிவர் ஃபேட்டி லிவர்
வந்து கெமிக்கல் ஃபார்முலாவே கிடையாது. ஏன்னா அது வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் மிக்சர். அதில் வந்து
சாப்பிட்ட புளி வந்து கல்லீரலில் இருக்க. Welcome ma'am, my name is Jagadish. நான் என்
வந்து ஆரஞ்சு வந்து லிவருக்கு வந்து நல்லது.
வராது. அப்புறம் நம்ம உடம்புக்கு வந்து விட்டமின் சி அப்புறம் கே வந்து அதிக அளவில் தேவைப்படுது.
மஞ்சள் மஞ்சள் உதவும் பண்ணும், கேன்சர் தடுக்கும்.
ம் சொல்லுப்பா.
My topics orange.
Orange சாப்பிட்டா லிவருக்கு.
Plant topic is liver. அதே மாதிரி இன்னொரு டாபிக் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் சாப்பிட்டோம்னா, நம்ம பீட்ரூட் சாப்பிட்டோம்னா விட்டமின் ஏ கிடைக்கும், விட்டமின் பி சிக்ஸ் கிடைக்கும்.
பிடிக்குமா உனக்கு?
ஆல்கஹால். இந்த காலத்துல நிறைய பேர் ஆல்கஹாலுக்கு அடிமையாயிட்டாங்க. இந்த மாதிரி ஆல்கஹால் சாப்பிட்றதுனால நம்ம கல்லீரல்ல ஏகப்பட்ட கொழுப்புகள்லாம் சேரும். இது ஒரு ரீசன். அந்த டிசீஸ்க்கு பேர் ஃபேட்டி லிவர் டிசீஸ்னு சொல்லுவாங்க. இன்னொரு காரணமும் இருக்கு. நம்மளோட டைஜஸ்டிவ் ட்ராக், அதாவது செரிமான பாதையில இருக்கிற நுண்ணுயிர்கள்லாம் நுண்ணுயிர்களும் இந்த ஃபேட்டி லிவருக்கான ஒரு காரணமாக தான் இருக்கு.
அது இது சாப்பிட்டா சரியாயிடுமா? ஆ
ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தாதுக்கள் நார்ச்சத்துலாம் இருக்கு.
ஆ ம் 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 ஓகே.
அதனால இது
உங்கள் வீட்டில் தினம் ஜூஸ் போட்டு கொடுக்க சொல்லி கொடுங்க.
ஆ
ஆ ஹெல்த்தாக இருக்கும். உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
சுதர்சன்.
சுதர்சன்.
காலிஃப்ளவர் சாப்பிட்டா லிவருக்கு நல்லது.
பாய் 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 பாய். ஆ என்னத்துக்குமா இது? பாவக்காய் எதுக்கு நல்லது? ஹார்ட்டுக்கு நல்லது. உங்களுக்கு பிடிக்குமா இது? சாப்பிடுவீங்களா? உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
லீமாஸ்டர்.
லீமாஸ்டி. நல்லா. ரஷிகா, என்ன கொண்டு வந்திருக்கீங்க ரஷிகா? ராகி. என்ன பண்ணணும் அதில்? நல்லதா? பிடிக்குமா உங்களுக்கு? நீங்களே கடை கடை கடைன்னு சொல்லணும். ஹார்ட்டுக்கு நல்லதா? எத்தனை சாப்
கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இந்த பூஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பூஸ்ட் நியூஸ் பேப்பரில் வந்து அது ஹார்ட்டுக்கும் நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதனால் ஹார்ட்டுக்கு சாப்பிட்லாம். ஆ அறிவழகன் என்ன கொண்டு வந்திருக்கீங்க? ஆரஞ்சு
ஜூஸ் போட குடிக்கலாம்.
அப்படின்னு சாப்பிட்லாம். ஓகே. உங்கள் பேர் என்ன? அறிவழகன். அறிவழகன். ஓகே அறிவழகன். உங்கள் பேர் என்னம்மா?
தினேஷ்.
தினேஷ்.
ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு. அது வந்து ரொம்ப
என்ன கொண்டு வந்திருக்கீங்க? நல்லதா அது உடம்புக்கு? நல்லா பேச பாட்டு, சவுண்டை பேசுங்க.
ஹார்ட்டுக்கு நல்லது.
ஹார்ட்டுக்கு நல்லதா? இது பேர்
dragon dragon fruit.
Dragon fruit. Chocolate எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
டார்க் சாக்லேட்
டாக்டர் சாப்பிடலாமா? சாக்லேட் தான் சாப்பிடக்கூடாதா? இதில் என்ன சத்து இருக்கு அப்படி?
இதில் வந்து கேலரிஸ் அப்புறம் சேச்சுரேட்டட் ஃபேட்டு.
ஆ ஆ
இதில் இதில் வந்து ஆன்டி காலையில் முளைக்கட்டி
சாப்பிடலாம், அவுச்சும் சாப்பிடலாம்.
ம் ம்
நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. இது ஹார்ட்க்கு நல்லது. Thank you.
உங்கள் பேர்?
கிருஷ்ணா.
கிருஷ்ணா.
மாதுளை பழத்தை பற்றி சொல்லுவாங்க.
நல்லா வேக வச்சுட்டு அது வேக வச்சதுக்கு அப்புறமா தாளிச்சு.
அதே மாதிரி சவுண்டாக பேசுங்க, அப்போ தான் மிஸ்ஸுங்களுக்கு காது கேட்கும். சரியா? Thank you thank you thank you thank you thank you. இங்கேருந்து ஸ்டார்ட். ஆமாம் சொல்லுங்க. ஆ சொல்லுங்கப்பா.
வணக்கம், என் பெயர் மா கீர்த்தனா.
உங்கள் பேர் என்னங்க?
மா கீர்த்தனா.
கீர்த்தனா. ஆ ஓகே. நீங்கள் நாலு சொன்னால் போதும். பூண்டு எதுக்கு சாப்பிட்ணுன்னு சொன்னால் போதும்.
May help largest blood.
பேர்? Good morning.
வெயில் காலத்தில் சாப்பிட்டு வந்தால் Hydration. Watermelon has high in water content, supports kidney. Low in low in sodium. Water Wake up. Wake up. வாழைப்பழம் வாழைப்பழம் எல்லா சாப்பிட்டால் வாழை குணமாகும். சிறுநீர் துளசி துளசியை சுடு தண்ணியில் வேக வை. Encourage the body nature excretory system to remove.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
Annie Christina.
ஆனி கிறிஸ்டினா, என்ன கொண்டு வந்திருக்கீங்கம்மா?
Turmeric.
எதுக்குமா இது? எதுக்கு நல்லதுன்னு சொல்லுங்க.
லங்ஸுக்கு.
லங்ஸுக்கு எடுத்து வந்திருக்கீங்களா நீங்கள்? லங்ஸ்னா நுரையீரல். ஆ, அது என்ன பண்ணும்?
லங்ஸ் நுரையீரலுக்கு பாதுகாப்பு தரும். நுரையீரல். Black pepper has natural cough. Thank you.
அதுக்காக இது சாப்பிடணுமா?
Having few words about குடிச்சா நுரையீரல் சத்து குணம்.
ஜிஞ்சர் சேர்த்துப்பீங்களா?
டீ சாப்பிட்டா நுரையீரல் சுத்தமாகும்.
ம் அப்படியா? ம்
வெத்தலை பிளாக் பெப்பர் பிளாக் பெப்பர் சாப்பிட்டா நுரையீரல் சுத்தமாகும்.
ம் ம் அப்படியா? மிளகுலாம் வச்சு சாப்பிடலாமா? உன் பேர் என்ன சொன்ன?
அனீஸ்.
அனிஷா. நீனு? அப்புறம் நீங்களா? வந்துட்டேன் வந்துட்டேன். யார் ஃபஸ்ட்டு? அதானே ஐடியா. வந்து நின்றுட்டாங்க, நம்ம கடற்கடன்னு சொல்லிடலாம். அதானே? இதை பற்றிலாம் தெரிஞ்சு வச்சுருக்கீங்களா? பிடிக்குமா இந்த கீரை உங்களுக்கு? என்ன கீரை இது பேர்?
முருங்கீரை.
முருங்கைக்கீரை. இந்த முதல்ல இந்த கீரை பேர் சொல்லுங்க.
முருங்கீரை.
அப்புறம் ஓட்ஸ் எதுக்கு சாப்பிடணும்?
ஓட்ஸ் வந்துட்டு பாக்டீரியா.
உன் பேர் என்ன? ரதீஷ்.
ஹிப்போன்ல வந்து நமக்கு வந்து நான் பாதாம் காமிக்கணும். ஏன் ஹிப்போன் வந்து ஹிப்போன்ல நடுவில் வந்து சாக்கெட்னு ஒரு இது இருக்கும்.
அது வந்து நம்ம இடுப்பு பேசுனா ஒரு நோய் இருக்கு. அந்த நோய் வந்து நம்ம
எப்படி சாப்பிடணும்?
மேம் அப்படியே கூட சாப்பிடலாம், இல்லைன்னா வேக வச்சு கொஞ்சம்
ஊற வச்சு சாப்பிடலாம். உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? ரஷ்மி. ம், இங்கிலீஷ்லேயும் பண்ணலாம், தமிழ்லேயும் பண்ணலாம், ரெண்டுமே கொஞ்சம்.
அதுக்கப்புறமா இது வந்து போனுக்கு நல்லா ஹெல்த்தி ஃபுட்டு.
ம்
விட்டமின், கால்சியம் எல்லாமே அதிகரிக்கும். இது வந்து நீங்கள் டெய்லி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வெயிட் லாஸ்.
வராதா?
நூறு கிராம் நம்ம ராகி எடுக்கிறோம்னா அந்த நூறு கிராம் ராகில நமக்கு முந்நூற்றி நாற்பத்தஞ்சு மில்லி கிராம் ராகி நம்ம ராகில கால்சியம் நமக்கு கிடைக்குது.
ம் ம்
இப்போ நம்ம இதை நம்ம சேமியாவா சாப்பிடலாம், சப்பாத்தியா சாப்பிடலாம், எந்த மாதிரி வேணா சாப்பிடலாம்.
ம் ம்
அதாவது லட்டு விசேஷம் டைம்ல நம்ம லட்டுல கூட இந்த மாதிரி கலந்து சாப்பிடலாம். அது மட்டும் இல்லை, இது நம்ம வாரத்துக்கு நாலு வாட்டி சாப்பிடணும்.
ம்
நாலு வாட்டி சாப்பிட்றதுனால நமக்கு போன் ஸ்ட்ரென்த் ஆகும், செரிமான பிரச்சனை இருக்காது.
ம் ம்
இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லா இது இருக்கலாம்.
ம்
டயட்ல இருக்கிறவங்க இதை நிறைய.
கால்சியம், பொட்டாசியம் எல்லாமே இருக்கு.
ம் ம் ம்
ஒன் பவுல் ஆஃப் கீரையில் வந்து டூ ஃபிஃப்டி மில்லிகிராம் கால்சியம் இருக்கு.
இது முந்திரி பருப்பு சா முந்திரி கொட்டையை சாப்பிட்டா இது வந்து அப்படியே வறுத்து சாப்பிடணுமா, சும்மா அப்படியே பச்சையாகவும் சாப்பிடலாமா? பச்சையாக சாப்பிடலாமா? ஒரு மாதிரி கேர் இருக்காதா? நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? Thank you thank you. பக்கெட்டு எனக்கு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். வெயில் நல்லா தெரியுதா?
வெயில் அது இங்க பாரு, இங்க பாரு.
எங்கே start first?
Welcome ma'am. Happy morning.
ம்
Myself Anitha from class twelve. So legumes, அதாவது நான் பருப்பு வகைகள் கொண்டு வந்திருக்கேன். நான் கொண்டு வந்திருக்க பருப்பு வகைகள் வந்து மோஸ்ட்லி அதிகமாக protein, magnesium and calcium, phosphorus அந்த மாதிரி சத்துக்கள் அதிகமாக உள்ளது.
ம் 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 ஆ சூப்பர், சொல்லுங்கள்.
இது வந்து பன்னீர்.
ம்
நம்ம ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஆஃப் பன்னீரில் eighteen point three grams of protein இருக்குது. இது வந்து இது வந்து மசில்ஸ்க்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்து கொடுக்கும்.
ம்
நான் இப்போ வந்து பாதாமோட பெனிஃபிட்ஸை பற்றி சொல்ல போகிறேன்.
ஆதேஷா? ம்
கூழ் வந்து
ம் thank thank you thank you. Okay.
Food சாப்பிட்டா ஞாபக சக்தி அதிகமாக வரும்ன்ட்டு வந்து டாபிக் கொடுத்துருக்காங்க. நான் வந்து ப்ரொக்கோலி சூஸ் பண்ணியிருக்கேன்.
ம் ம்
இந்த ப்ரொக்கோலி டெய்லி சாப்பிடும்போது ஞாபக சக்தி வந்து அதிகரிக்கும். இந்த ப்ரொக்கோலியில் vitamin C, vitamin K, omega three சக்தி இருக்கனால மூளை உள்ள செல்லை தூண்டி மூளை வந்து புத்துணர்ச்சியாக வச்சுக்கும்.
ம்
அது மட்டும் இல்லாமல் இந்த வயசு குழந்தைங்க இப்போத்துலேருந்தே சாப்பிடும்போது அவங்க உறுப்புகள்லாம் வளரும் போது பிரெயினும் நல்லா வளரும்.
ம் ம்
அப்புறம் பாதி பேர் ப்ரொக்கோலி வந்து.
கவியரசன். ஆ
வந்து பத்தாவது மெமரி
ம் ம் thank you thank you. நல்லா படிங்க. நீங்கள் கொண்டு வந்ததெல்லாம் தினம் சமைச்சு சாப்பிடுங்க. அப்போ தான் டுவெல்த்தில் நிறைய மார்க் எடுக்க முடியும். மூளை நல்லா வேலை செய்யும். நிறைய பசங்க இருக்காங்களே. ஓகே.
Thank you. வந்துட்டேன் வந்துட்டேன். ஃபஸ்ட்டு இவங்க தான் ஸ்டார்ட்டா? உங்கள் பேர் என்னப்பா?
என்னோட டாபிக் வந்து பிளட் சர்க்குலேட்டரி சிஸ்டம். இது வந்து ஸ்ப்ரவுட்ஸ், இது வந்து முளை கட்டின பயிர், இது வந்து பாதாம் பிசின், இது வந்து ஊற வச்சது, மேலே இருக்கிறது வந்து ஊற வைக்காதது.
ம் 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 இது எதில் போட்டு சாப்பிடணும்?
இது வந்து ரோஸ் மில்க்கு அந்த மாதிரி ஜூஸு நார்மலாக அதில் போட்டோம்னா நல்லாயிருக்கும்.
ம் உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
சுதீஷ்.
சுதீஷ் கிருஷ்ணா. பேரை காணோம். பரத்தா?
என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னா welcome அவங்கெல்லாம் யாருமே இல்லை. அது வந்து
ஃபஸ்ட் லெட்டர். ஆ
என்னோடது வந்து கம்பு அவகேடோ.
ம் ம்
கம்பில் வந்து நியூட்ரியன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால, அதாவது அதி அரிசியை விட ரைஸை விட அதிகமாக நியூட்ரியன்ஸ் எட்டு மடங்கு இதில் இருக்கிறதுனால, இது வந்து நேராகவே நம்ம எலும்புக்கு போய், எப்போவுமே எலும்புலேருந்து தான் ரத்தம் அதிகமாக சுரக்கும்.
ம் ம்
அதனால் எலும்பில் இருக்க ரத்தம் வந்து நம்ம பாடியில் இருக்க எல்லா பார்ட்ஸ்க்கும் போய் பாடியில் இருக்க எல்லா பார்ட்ஸுமே ஒழுங்காக செயல்படும்.
ம்
அதுவே அவகேடோவில் வந்து மற்ற எல்லா பொருட்கள்லையும் குட் ஃபேட் பேட் ஃபேட் இருக்கும்.
ம்
ஆனால் அவகேடோவில் வந்து குட் ஃபேட் மட்டுமே இருக்கிறதுனால நம்ம உடம்புல கொழுப்பு அவ்வளோவா ஏறாமல் பிளட் சர்க்குலேஷனும் ஒழுங்காக சீராக அமைச்சிடும்.
அவ்வளோதானா? ம். இப்போ இதை எப்படி சாப்பிடணும்?
இது வந்து சால்சாவாகவும் பண்ணி சாப்பிடலாம், இல்லைன்னா ஜூஸாகவும் பண்ணி சாப்பிடலாம்.
ம் அப்படியா? இது?
இது வந்து நம்ம கூழ் அரிசி அந்த மாதிரி.
ம் ம் ஓகேப்பா.
Thank you.
Okay. உங்கள் பேர் என்ன?
கே ஜீவா.
கே ஜீவா.
வந்து பதினொன்று பதினாலுலேருந்து பதினேழு, ரெண்டுலேருந்து பன்னெண்டுலேருந்து பதினேழு, எட்டு. இதில் வந்து எட்டு உலர் உலர் அத்தி பவுடர்.
ம்
இது வந்து இதில் வந்து vitamin A, C, vitamin E, calcium, potassium.
ம்
So
இது ம்
இது கத்தரிக்காய், இது கத்திரிக்காய்.
ராஜன். ஓகே பிருத்திவிராஜன். நீங்கள் என்ன ரெண்டு ஒரு
இது வந்து பிளட் சுகரை வந்துட்டு கண்ட்ரோலாக வச்சுக்கும்.
நம்ம வந்து அவ்வளோவா கசப்பாக இருக்குன்னு யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. அது வந்து என்ன பண்ணுன்னா ரத்த சுகர் லெவல் வந்து பிளட் சுகர் ஆன்டிபயோட்டிக்.
ம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உள்ளது.
அது அதே மாதிரி நம்ம வாசல்லையும் தெளிப்போம், மஞ்சள் தண்ணி போட்டு, அதனால அது அதுவே அது தெளிப்பு அதனால இதுவும்.
ம் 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 நீங்கள் வந்து வெங்காயத்தோல் வச்சு.
பிளட்டுக்கு ரொம்ப நல்லது. பிளட் ஃப்ளோ அதிகரிக்கும். இல்லை potassium, fibre, vitamin C. Morning exercise பண்ணலாம், ஜூஸாக எடுத்துக்கலாம். மார்னிங் சாப்பிடணும். வெறும் வயிற்றுல ஒரு ஆப்பிள் ஃபுல்லாக சாப்பிடுவாங்க. அதனால் வந்து.
Thank you thank you thank you thank you thank you thank you thank you. ஆ இப்படி போய் வாங்கம்மா.
நம்ம ஸ்கூலில் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிச்சா?
ஆ முடிஞ்சிருச்சு. சில்ட்ரன்ஸ் டே சூப்பராக போச்சு. ஃபங்க்ஷன் முடியல, நான் முடிச்சுட்டு வந்துட்டேன். நிறைய குழந்தைங்க அப்பா.
நீ ஜட்ஜிங் பண்ணது முடிஞ்சிருச்சு.
ஆ முடிஞ்சிருச்சு.
ம்.
எல்லாம் நல்லா சொல்லிச்சுங்க பசங்க. நல்லா இருந்தது, ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ்.